இந்த ராசிகள் பன்னெண்டுலையும் யார் யார் பிறக்கிறீங்களோ அவங்களுக்கான ராசிக்குரிய அதிதேவதா, இஷ்ட தேவதா, பிரதி தேவதான்னு இருக்கு. அதிதேவதை என்ன செய்வாள், பிரதி தேவதை என்ன செய்வாள், இஷ்ட தேவதை என்ன செய்வாள்? உங்களுக்கு இஷ்ட தேவதையாக நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கலாங்க, அதிதேவதையை நீங்கள் வணங்க வேண்டும். இப்போ இதையெல்லாம் சாதாரணமாக சொல்கிறது. ஆனால் சூட்சம அதில் என்ன தெரியுமா, ராசிக்குரிய தேவதான்னு ஒன்று இருக்குது. குலதேவதா, இஷ்ட தேவதா, பிரதி தேவதா. இந்த குலதேவதை யார்? மேச ராசிக்கு குலதேவதை என்ன? இப்போ மேசத்துக்கு ஐந்தாம் வீடு எது? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். அப்போ சிம்மம் ஐந்தாம் வீடாக வருகிறது. மேசராசிக்காரருக்கு குலதெய்வம் என்ன? சூரியனை வணங்குவது. ஒரு மேசராசிக்காரன் வந்து சூரிய பகவானை சூரிய நமஸ்காரம் செய்து விட்டால் அவன் வாழ்க்கையில் மேலோங்குவான். இது ஒரு ரகசியம். பார்க்க சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டேன். இதை நீண்ட கால ஆராய்ச்சி, நிறைய சித்தருடைய கோடிகளை நிறைய திரட்டி ஆராய்ச்சி செய்து இதை அர்ப்பணிக்கிறேன் உங்களுக்கு Arputham Anantham சேனல் வாயிலாக. அதனால் இதை நீங்கள் இருக இருக பிடிங்க, பெருக வாழ்வீங்க, அதான் உண்மை. அப்போ மேசராசிக்காரர்கள் என்ன செய்யணும்னா, ஞாயிற்றுக்கிழமை என்று சூரிய பகவானை நமஸ்கரிக்க வேண்டும். சூரியனார் கோயில் போகலாம், ஆடுதுறைக்கு பக்கத்தில் இருக்குது சூரியனார் கோயிலுக்கு. மேசராசிக்காரர்கள் யாராக இருந்தாலுமே சூரிய பகவானை வணங்க வேண்டும். சூரியன்கிற பெயர் உள்ளவர்கள் மூலமாக மேசராசிக்காரர்களுக்கு உதவிகளும் வாழ்வியல் மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் நிகழும். மேசராசி அன்பர்கள் எல்லோருக்குமே சிம்ம ராசி தான் வந்து யோகமான ராசியாக அமையும். ஏன்னா அஞ்சாம் இடம் பஞ்சம பாக்கியம் அருளக்கூடியது குலதெய்வதை. அப்போ பஞ்சம பாக்கியத்தை தரக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னா மேசராசியை பொறுத்தவரை சூரிய பகவானுக்கு இருக்கிறது. அப்போ சூரிய பகவானை வணங்க எங்கே செல்வது? ஆடுதுறை செல்ல வேண்டும். சூ சூரியனார் கோயில் ஆடுதுறைக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய ஓரையில் வழிபட்டிங்கன்னா, அதுபோல் வீட்டில் இருந்துக்கிட்டு போக முடியாதவங்க காலையில் எழுந்து நேராகவே தெரியுமேங்க, சூரிய பகவான் தான் டெய்லி அருளாசி பண்ணுறாரு, பார்த்து வணங்குங்க. இதை விட வேறு என்ன வேணும் உங்களுக்கு? காலையும் மாலையும் கா ஓம் ஆதித்யாய நம, இதுதான் மந்திரம். ஓம் ஆதித்யாய நம சொல்லிகிட்டே இருங்க. ஓம் ஆதித்ய, ஆதித்யன் என்றால் சூரிய பகவான். ஓம் ஆதித்யாய நம, அவ்வளோதாங்க சூட்ச மந்திரம். உள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா ஓம் ஆதித்யாய நம, ஓம் ஆதித்யாய நம பேசும்போதும் போகும்போதும் நடக்கும்போதும் போயிட்டே இருந்தா மேசராசிக்காரர்கள் மோசமான சூழ்நிலைக்கு போக மாட்டார்கள். மேசராசிக்காரர்களுக்கு விசேஷமான தன்மைகள் உருவாகி வாழ்க்கையில் மிகப்பெரிய இலக்கை எட்டி விடுவார்கள். ஆகவே அன்பர்களே, மேசராசி மெய்யன்பர்களை பொறுத்தவரை சூரிய நமஸ்காரம் மிகவும் சிறந்தது. சூரிய பகவானே குலதேவதையாகவும் இருப்பார். ஆகவே அன்பர்களே, இப்படி குலதேவதைகளை நீங்கள் இருக பற்றி பெருக வாழுங்கள். Arputham Anantham. இப்படி செய்து அப்படி வாழுங்கள்.